வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு ஒரு மின்னஞ்சல். வழக்கமாக இப்படி மின்னஞ்சல் வந்துகிட்டே இருக்கும். தமிழில் தொடர்ந்து வாசகர்கள்ட்ட உரையாடிட்டே இருக்கக்கூடிய எழுத்தாளர் நான். இப்படி வாசகர்களோடு தொடர்ந்து உரையாடணுங்கிற ஒரு பெருங்கனவு சுந்தர ராமசாமிக்கு இருந்தது. அதற்காக அவர் அன்றிருந்த அச்சு ஊடகங்களில் சில கேள்வி பதிலெல்லாம் எழுதியிருக்கிறார். ஆனால் அதற்கான ஊடகம் அன்றைக்கு இல்லை. மின் ஊடகம், இணையம் வந்த பிறகுதான் அதற்கான வாய்ப்புகள் அமைகிறது. அதே போல் அன்றிருந்த எல்லா எழுத்தாளர்களும் நேரில் ஏராளமான இளைஞர்களை பார்த்து பேசுறது வழக்கமாக இருந்தது. அது எழுத்தாளர்களுடைய ஒரு கடமை என்று தான் நான் நினைக்கிறேன். அந்த வகையில் நானும் தொடர்ந்து வாசகர்களுடைய கடிதங்களுக்கு பதில் அனுப்புவேன், அவருடைய சந்தேகங்களுக்கு விளக்கங்கள் அனுப்புவேன். இப்போ வந்த ஒரு கடிதம், இந்த மாதிரியான கடிதங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். பெரும்பாலும் பேசு பொருள் ஒன்று தான். இந்த கடிதத்தில் அதுதான். அதாவது இந்த நண்பர், இளம் நண்பர், திரைத்துறையில் ஏதாவது செய்யணுங்கிற நோக்கத்தோடு குடும்பம் வீடு எல்லாத்தையும் விட்டு சென்னைக்கு வந்திருக்கிறார். வாய்ப்புகளை தேடிக்கொண்டிருக்கிறார். சில வாய்ப்புகள் அவருக்கு வருது, பணியாற்றும் வாய்ப்புகள். அவருக்கு ஒன்று தெரியுது, இந்த துறையில தொடர்ந்து பணியாற்றணும் என்றால் தொடர்ந்து படிக்கணும், தொடர்ந்து படங்கள் பார்க்கணும், பார்த்தவற்றை நினைவில் வைத்துக் கொள்ளணும். தேவையான போது படங்களிலிருந்தும் படித்தவற்றிலிருந்தும் எண்ணியவற்றிலிருந்தும் கதைகளும் கதை தருணங்களையும் சொல்லணும். அப்பதான் நீங்க இம்ப்ரெஸ் பண்ண முடியும். ஆனா இவருக்கு பத்து பதினைந்து நிமிடங்களுக்கு மேல் எதையுமே படிக்க முடியாது. ஒரு படை திரைப்படத்தை தொடர்ந்து பார்த்து படிக்க முடியாது. குட்டி குட்டி குட்டியா அங்கங்கங்கையா தான் பார்க்க முடியும். ஒரு படம் பார்த்து முடிக்கிறது நாலஞ்சு நாட்கள் ஆகிறது. ஒரு படம் பார்க்குற நேரத்தில் என்ன பண்றாரு, ஒரு படத்தை பார்க்குறார், நிறுத்திட்டு கொஞ்ச நாள் யூடியூப் பார்க்குறாரு, அப்புறம் நிறுத்திட்டு மறுபடியும் அந்த படத்தை பார்க்குறாரு, அப்புறம் கொஞ்ச நேரம் வாட்ஸ்அப் பார்க்குறாரு, அப்புறம் கொஞ்ச நேரம் முகநூலில் உலாவுறார், அப்புறம் திருப்பி அந்த படத்தை பார்க்குறார். அப்படி ஒரு மூணு நாள் அந்த படத்தை பார்த்து முடிக்கிறார். அந்த படம் பற்றின ஒட்டுமொத்த சித்திரம் இல்லை.
ஆகவே பேச்சில் எப்பவுமே அவருக்கு தன்னம்பிக்கையோட ஒரு விஷயத்தை சொல்ல முடியறதில்லை. மற்றவங்க பல்வேறு விஷயங்களை சொல்லும்போது இவரால் அதில் கலந்து கொள்ள முடியல, இவருக்கு சரியா ஞாபகம் வர மாட்டேங்குது. இன்னும் சொல்ல போனால் நினைவே காலியாக தான் இருக்கு. நினைவே துண்டு துண்டாக கிழிச்சு போட்ட பேப்பர் குப்பை மாதிரி இருக்கு. ஏன்னா கன்ஸ்ட்ரக்டிவாக தொடர்ச்சியாக எதையுமே பார்க்கல. சினிமா மேலே அவ்வளோ பேஷனோட வாழ்க்கை அதுக்கு தான் வந்தவருக்கு தொடர்ந்து பார்க்க முடியல. நான் கவனத்தை குவிக்கிறதுக்கு என்ன பண்ண முடியும்? எனக்கு ஒரு குரு வேணும், ஒரு ஆசிரியர் வேணும் என்று எழுதியிருந்தார். அவருக்கு நான் என்ன பதில் சொல்ல முடியும்? நான் அவருக்கு ஒரு பதில் சொன்னேன். உங்கள் பிரச்சனை முழுக்க முழுக்க உங்களுடைய அகத்துடைய பிரச்சனை, புறம் அதில் கிடையாது. நான் உலகம் இப்படி இருக்கிறனால தான் நான் இப்படி இருக்கேன், நாலு பேர் இப்படி இருக்கிறனால நான் இப்படி இருக்கேன், இப்படி எந்த வகையிலையும் வெளி உலக நீ குற்றம் சாட்டவே முடியாது. அதே போல நீங்கள் வெளியிருந்து ஒரு உதவியும் கோர முடியாது. யாரும் உதவி செய்ய மாட்டாங்க, உதவி செய்ய முடியாது. ஏன்னா பிரச்சனை உங்களுக்கு, நீங்கள் தான் அதை சரி பண்ணணும். அதை என்ன இப்படிலாம் சரி பண்ணலாம் அப்படின்னு சில வழிமுறைகளை சொல்லியிருந்தேன். முதல் வழி அன்பர்களே, ஒரு எக்ஸ்பர்ட் அட்வைஸ், ஒரு எக்ஸ்பர்ட் ஹெல்ப் உங்களுக்கு தேவை. அதாவது யோகம், தியானம் ஆகியவற்றை பயிற்றுவிக்கக்கூடிய ஒரு ஆசிரியர், அவருடைய அணுக்கம், அந்த துறைகளில் ஒரு முறையான பயிற்சி உங்களுக்கு தேவை. இதை உணர்ந்த பிறகுதான் அந்த Unified Wisdom என்கிற எங்கள் அமைப்பில் தியான முறைகளை அறிமுகம் செய்தோம். மூன்று பேர் அந்த தியான முறைகளை எங்களுக்கு காக மாணவர்களுக்கு பயிற்றுவிக்கிறார். குருஜி சவுந்தர் யோக தியான முறைகளை பயிற்றுவிக்கிறார். தியான ஆசிரியராகிய தில்லை செந்தில் பிரபு அவர்கள் கவனக்குவிப்பு தியானம் சார்ந்த பயிற்சிகளை எடுத்துக்கிறார். தியானம் விபாசனா சார்ந்த பயிற்சிகளை அமலன் ஸ்டான்லி எடுக்கிறார். இதில் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொள்கிறார். இந்த மாதிரியான ஒரு நிபுணரிடம் சென்று உடன் அமர்ந்து மூன்று நாட்கள் உடன் அமர்ந்து அந்த முறையை கற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய தொடர் வழிகாட்டுதல் உங்களுக்கு வேண்டும். அவர் உங்களை தெரிஞ்சு வச்சிருக்கணும். அவர்கிட்ட நீங்க பேசுறதுக்கு வாய்ப்பு அமையணும். அது முக்கியமானது. இரண்டாவதாக அதை நீங்க கடைப்பிடிக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டா ஒன்றும் ஆக போறதில்லை, தெரியறதில்லை, அதை செய்யறது தினசரி அதை செய்யணும். அது எப்படிங்கிறது அதுல பல படிகள் இருக்கு. அதுல ஒன்று ஒரு டிசிப்ளின் ஆஃப் லைஃப், எவ்ரிடே லைஃப்ல ஒரு டிசிப்ளின் உருவாக்கி கொண்டே ஆக வேண்டும். அந்த டிசிப்ளின் இல்லைன்னா நீங்க சிதறல், கவன சிதறலுக்கு தான் போவீங்க, நேர வீணடிப்பு தான் நடக்கும். அந்த காலை எழுவது எப்படி, தூங்குவது எப்படி, அந்த நடுவு என்னென்ன எப்பப்ப செய்யணுங்கிறத நீங்க வகுத்து கொண்டே ஆக வேண்டும்.
நீங்கள் சினிமா பார்க்குறவர் என்றால் ஆறு மணிக்கு சினிமா பார்ப்பேங்கிறத மாற்றாமல் இருக்கணும். எழுத கூடனா காலை எட்டு மணிக்கு ஒரு விஷயத்தை எழுத அமர்ந்தே ஆகணும். ஒன்றுமே எழுதலைன்னா கூட தினசரி அங்கே உட்கார்ந்து எழுத முயன்று கொண்டிருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக அது எழுத வரும். ஒரு இடம், ஒரு நேரம் ஆகியவை ஒரு குறிப்பிட்ட மனநிலையை உருவாக்கும். மனம் அப்படிப்பட்டது. ஒரு குறிப்பிட்ட இடத்துடனும் நேரத்துடன் அது பொருந்தி இருக்கிறது. எழுதுவதற்கு, வாசிப்பதற்கு, சிந்திப்பதற்கு, சினிமா பார்ப்பதற்கு, பணியாற்றுவதற்கென்று அதற்கான இடங்களை, பொழுதை மாறாமல் திரும்ப திரும்ப செய்தீங்கன்னா அந்த மனநிலை பெரும்பாலும் கூடுவதை பார்ப்பீர்கள். நேரத்தை இடத்தை மாற்றிக்கிட்டே இருந்தால் அந்த மனநிலை கூடாது, சிதறிட்டே இருக்கும். இது ஒரு முதல் நிபந்தனை. இதை செய்து வென்றவன் ஒரு நாளைக்கு சாதாரணமாக
எந்த கவனச்சிதறல்.
இல்லாமல் பணியாற்ற தெரிந்த ஒருந்து என்று இருக்கிறங்கிற அடிப்படையில் நான் சொல்றேன். அப்படிப்பட்டவன் நான். நான் முப்பத்தாறு மணி நேரம் இருந்த இடத்துல இருந்து எழுந்தா எழுந்திராமல் கூட நாவல் எழுதியிருக்கேன். குமரித்துறைவி என்ற நாவல் முப்பத்தாறு மணி நேரம் தொடங்கிய இட வரியிலிருந்து கடைசி வரை வரைக்கும் எழுதி பிறகுதான் நாவலை விட்டு எழுதியிருந்தேன். அதுல சொல்றேன், இந்த இடத்தை மாற்ற இடம் கண்டுபிடிங்க. இதை நான் சொல்லும்போது இன்னொருத்தர் அப்படிலாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லுவான். அவங்கள்ட்ட நீங்க கேளுங்க, நீ என்ன செஞ்சேன்னு கேளுங்க. நான் சொல்றேன், என்ன அளவுக்கு தியானம் செய்தவர், என்ன அளவுக்கு சாதனை தெரிந்த ஒருவர், என்ன அளவுக்கு பங்களிப்பாற்றிய ஒருவர், இதை சொன்னா அவர் சொல்றதை கேளுங்க. என்னோட அனுபவத்தில் நான் சொல்றேன், இடத்தை பொழுதை மாற்றாமல் இருங்கள். ரெண்டாவது, கவன சிதறல் எங்க வருதுன்னா வெற்று நேரங்கள் அதிகமாக இருக்கலன்னு தான் வருது. நீங்க சரியா திட்டமிடாம ஒரு நாளை வச்சுட்டீங்கன்னா என்ன ஆகும்னா, அந்த நாள்ல வெற்று பொழுதுகள் நிறைய இருக்கும், தீவிரமா செய்ய வேலை செய்ய வேண்டிய டைம்னு இருக்கும். இந்த வெற்று பொழுதுகளை நீங்க கவனம் சிதறடிப்பீங்க. அதுவே ஒரு மனப்பழக்கமாகி அந்த தீவிரமான செயல்களை செய்ய முடியாம ஆயிடும். அந்த நேரத்துல அதே கவன சிதறல் வந்துடும். எல்லா நேரத்திலையும் தீவிரமா இருந்தால் தான் கவன சிதறல் இல்லாமல் இருக்க முடியும். அதுக்கு செய்ய வேண்டியதுதான் வகுக்கப்பட்ட நேரம், வகுக்கப்பட்ட இடம். ஒரு நாளை வகுத்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக இந்த கவனச்சிதறல் எதெல்லாம் அழிக்குதோ அதையெல்லாம் கண்டிப்பாக தவிர்த்து ஆகணும். சமூக ஊடகங்கள், யூடியூப் போன்ற கேளிக்கை ஊடகங்கள், இந்த யூடியூப் எல்லாம் உங்களை சிதறடிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் உருவாக்கப்படுபவை. அதாவது பாருங்க, ஒரு யூடியூப் நிகழ்ச்சி இருக்கு, அது அரை மணி நேரம் ஓடுது. அதில் அவன் விளம்பரம் முப்பது செகண்ட் தான் போட முடியும். நீங்கள் அரை மணி நேரம் ஓடுறதுல முப்பது செகண்ட் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நஷ்டம் தானே. ஆகவே நீங்கள் அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டுன்னா அதே முப்பது செகண்ட் பார்த்தா அவங்களுக்கு லாபம் தானே. அப்போ அஞ்சு நிமிஷம் பார்க்க தான் ஊக்குவிப்பாங்க. ஆகவே தான் ஷார்ட்ஸ்னு ஒன்று போடுறாங்க. ஷார்ட்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். பார்க்க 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 நீங்கள் உள்ளே இருந்துக்கிட்டே இருக்கிறீங்க. உங்கள் கவனம் சிதறடிக்கப்பட்டது, துண்டு துண்டு கவனமாக இருக்குது. அந்த கவனத்துக்கு நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
அது கவனமே கிடையாது. மூன்று மணி நேரம் ஆறு மணி நேரம் ஷார்ட்ஸ் பார்க்குற ஒருத்தன் தன் மூளையை சிதறடிச்சுக்கிறான், துண்டு துண்டு ஆக்கிக்கிறான். அது அதுதான் முக்கியமான இழப்பு என்பது. அது செய்யக்கூடாது. இது எதெல்லாம் அப்படி செய்யுதோ அது எல்லாத்தையும் பிடிவாதமாக மூர்க்கமாக தவிர்த்து தான் ஆகணும். கட் பண்ணி வெளியே தூக்கி போட்டு தான் ஆகணும். நான் தொலைக்காட்சியை பார்க்கறது கிடையாது, இருபது ஆண்டுகளாக பார்க்கறது கிடையாது. எனக்கு தேவையானவற்றை மட்டும் பார்த்துக்குவேன். தொலைக்காட்சி நான் இருபது ஆண்டுகள் நிறுத்திவிட்டேன். இணையத்தில் தேவையில்லாத எதையுமே பார்க்க கிடையாது. எனக்கு என்ன தேவை அதுதான் பார்ப்பேன். மிக குறைவான பொழுது மட்டும்தான். அதுதான் என்னுடைய வெற்றியுடைய ரகசியம். முப்பத்தி முன்னூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட நூல் எழுதியிருக்கேன். கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரம் பக்கங்களுடைய நாவல் எழுதியிருக்கேன். என்னுடைய நூல்களுடைய அளவு நீங்கள் பார்க்கலாம். இதில் பல படைப்புகள் இன்றைக்கு இந்திய அளவிலே உலக அளவிலே சென்று சேர்ந்திருக்கின்றன. அதுக்கு பின்னால் இருக்கிறது அந்த கவனக்குவிப்பு தான். அதை எப்படி நீங்கள் அடையிறதுன்னு பேசுறேன். மூன்றாவதாக, இந்த கவனச்சிதறலை உருவாக்கக்கூடிய நண்பர்களை தவிர்த்து விடுங்கள். அவங்க நண்பர்கள் கிடையாது, அவங்க தொற்று கிருமிகள் போல தான். அவங்களால உங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. அவங்க இல்லை நான் தனிமைப்பட்டுருவேன், எனக்கு ஒரு கம்பெனி வேணும், அது கம்பெனி கிடையாது. நீங்கள் உங்கள் துறையில் ஏதாவது ஒரு சாதனை அடை செய்தீங்கன்னா உங்களுக்கான நண்பர்கள் தேடி வருவாங்க. நான் தனியான ஆள் கிடையாது. என்னுடைய நேரத்தை வீணடிக்கிற ஒருவனை கூட நான் பக்கத்தில் வச்ச மாட்டேன். ஆனால் உலகம் இங்கே நண்பர்கள் இருக்கிறாங்க, ஆயிரத்துக்கு பக்கம் நண்பர்கள் இருக்கிறாங்க. ஏன்னா என்னோட துறையில் நான் இதை சாதிச்சிருக்கேன், நண்பர்கள் தேடி வருவாங்க, என்னை போன்ற நண்பர்கள் தேடி வருவாங்க. உங்களுக்கு சுற்றம் தேவை, வெற்று சுற்றம் தேவையில்லை. உங்களுடைய ஆர்வம் உங்களுடைய துறையில உங்களுக்கு பங்களிப்பாற்றக்கூடிய, உங்களை அதில் இழுத்து கொண்டு போகக்கூடிய, அதை பற்றி பேசி அதில் ஒரு தீவிரத்தை உங்களை உருவாக்கக்கூடிய நண்பர்கள் மட்டும்தான் உங்களுக்கு தேவை. அவர்களை மட்டும் தேடிக்கொள்ளுங்கள். மற்ற நண்பர்களை ஈவிரக்கம் இல்லாமல் வெட்டி வெளியே தள்ளுங்க. அரட்டைக்காகவே உங்களை தேடி வருவாங்க. பொழுது போகலைன்னா உங்களை ஃபோன் கூப்பிடுவாங்க. ஒருத்தன் பொழுது போகலைன்னு உங்களை ஃபோனில் கூப்பிட்டான்னா அவன் உங்களுடைய நண்பன் அல்ல, உங்களுடைய எதிரி, ஒரு மர்ம எதிரி அவன். வெற்று பேச்சுகளை விட்டு விடுங்க. நட்பு பரிமாற்றம் வேண்டும். ஆனால் வெறும் சலச்சலப்பு மாதிரி ஒரு வீண் செயலை கிடையாது. பதினஞ்சு பதினாறு வயசுல அதெல்லாம் சாதாரணம். ஆனால் இருபது வயசுக்கு மேலே அதெல்லாம் வீணடித்து. அதற்கப்பால் ஒரு செயலை செய்யும் போது அதை முறுக்கமாக முழுமையாக செய்வதற்கு நீங்கள் முயன்று தான் ஆகணும், குவிந்து தான் ஆகணும். குவிதலுக்கு தடையாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை ஒவ்வொன்றா கண்டுபிடிச்சு நீங்கள் தவிர்க்க முடியும். உதாரணமாக ஒருத்தரால் காதால் அதிகமாக கேட்க முடியாதுன்னா அவரால் எழுதிக்கிட்டா கேட்க அந்த விஷயத்தை புரிஞ்சுக்க முடியும். ஒரு புக்கை படித்து உள்வாங்க முடியலன்னா அதை நோட்ஸை மாற்றிக்கிட்டா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்படி என்ன என்னென்ன டிவைசஸ் உங்களுக்கு தேவைங்கிறத நீங்கள் செஞ்சு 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 கண்டுபிடிக்கணும். இப்போ எனக்கெல்லாம் ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கும்போது எங்கள் இடத்துல முட்டி நிற்கிற இடைவெளி இருந்துச்சுன்னா ஒரு சின்ன இடைவெளி விட்டு ஒரு டீ குடிச்சிட்டு வருவேன். அல்லது வேறொரு விஷயத்துக்கு செஞ்சு மறுநாளைக்கு எடுத்து பார்ப்பேன், அதுக்குள்ளே உள்ள நுழைஞ்சிட முடியும். இது என்னுடைய வழி. இந்த மாதிரி ஒரு வழியை நீங்கள் கண்டுபிடிக்கணும். வேற வழியே கிடையாது. உங்களை நீங்கள் தொகுத்து குவித்து கொண்டு தான் ஆகணும். உலகமே ரெண்டா பிரியுது. தங்களை தொகுத்து குவித்து ஒரு செயலை செய்யக்கூடியவன், செய்ய முடியாதவன். இதில் எதா யாராக நீங்கள் இருக்கணுங்கிறது உங்கள் கையில தான் இருக்கு. பயிற்சிகளை எடுத்துக்கொள்ளுங்கள், பொழுதை வகுத்துக் கொள்ளுங்கள், வீண் பொழுது இல்லாமல் ஆக்கிக் கொள்ளுங்கள், வீண் சுற்றத்தை தவிர்த்து கொள்ளுங்கள், உரிய சுற்றத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். அது ஒருமுனைப்பட்ட கவனத்தை உருவாக்கும். ஒருமுனைப்பட்ட கவனம் உருவாவதால் வாழ்கிறார், வெல்கிறார். நன்றி.